பெசன்ட் நகர் தேவாலயத்தின் வரலாறு 1980 களில் கட்டப்பட்ட ரோமன் கத்தோலிக்க ஆலயமான அன்னை வேளாங்கண்ணி ஆலயத்துடன் பிணைக்கப்பட்டுள்ளது. புதிய தேவாலயம் ஜூன் 12, 1987 அன்று புனிதப்படுத்தப்பட்டது. மேலும் அதன் அடித்தளம் உள்ளூர் கிறிஸ்தவ சமூகத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. அவர்கள் முதலில் புனிதரால் மதம் மாற்றப்பட்டனர். ஜான் டி. பிரிட்டோ. இந்த ஆலயம் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பல்வேறு மதங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்களை ஈர்க்குமிடமாக அறியப்படுகிறது. மேலும் வேளாங்கண்ணி என்ற பெயரின் வரலாறு தமிழ்நாட்டின் வேளாங்கண்ணியில் உள்ள நல்ல ஆரோக்கிய அன்னை ஆலயத்தின் கதையிலிருந்து உருவாகிறது. ஸ்தாபனம் மற்றும் கும்பாபிஷேகம். புதிய தேவாலய கட்டிடம் ஜூன் 12, 1987 அன்று புனிதப்படுத்தப்பட்டது. அசல் சமூகம். இந்த தேவாலயத்தின் தோற்றம் புனிதரால் முதலில் மதம் மாற்றப்பட்ட கிறிஸ்தவர்களின் உள்ளூர் சமூகத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. ஜான் டி. பிரிட்டோ. பக்தி மற்றும் புகழ். இந்த ஆலயம் அனைத்து மதங்கள், சாதிகள் மற்றும் மொழிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்களை ஈர்க்கிறது, குறிப்பாக செவ்வாய்க்கிழமைகளில். வேளாங்கண்ணி இணைப்பு. இந்தியாவின் முக்கிய புனித யாத்திரைத் தலமான வேளாங்கண்ணி நகரில் உள்ள நல்ல ஆரோக்கிய அன்னை ஆலயத்தின் நினைவாக இந்த ஆலயம் அன்னை வேளாங்கண்ணி ஆலயம் என்று பெயரிடப்பட்டுள்ளது. சென்னை பெசன்ட் நகரில் உள்ள அன்னை வேளாங்கண்ணி தேவாலயத்தின் 53வது ஆண்டு விழா ஆகஸ்ட் 29 முதல் செப்டம்பர் 8, 2025 வரை நடைபெற்றது. நாகப்பட்டினம் வேளாங்கண்ணியில் உள்ள நல்ல ஆரோக்கிய பேராலயத்தில் அன்னை மரியாளின் காட்சிகளால் இந்த விழா ஈர்க்கப்பட்டுள்ளது. 2025 திருவிழா சிறப்பம்சங்கள். கொடியேற்றம். 11 நாள் திருவிழா ஆகஸ்ட் 29, 2025 வெள்ளிக்கிழமை கொடியேற்ற விழாவுடன் தொடங்கியது. தேர் ஊர்வலம். திருவிழாவின் முக்கிய நிகழ்வான பிரம்மாண்ட தேர் ஊர்வலம் செப்டம்பர் 7, 2025 அன்று நடைபெற்றது. இறுதி நாள் விழாக்கள் செப்டம்பர் 8, 2025 அன்று நிறைவடைந்தன. இது அன்னை மரியாளின் பிறந்த நாளாகவும் கருதப்படுகிறது. போக்குவரத்து மாற்றம். வருகை தந்த ஆயிரக்கணக்கான யாத்ரீகர்களின் நலனுக்காக முக்கிய விழா நாட்களில் சென்னை பெருநகர போக்குவரத்து காவல்துறை போக்குவரத்து மாற்றம் செய்தது. தமிழ் தேவாலய வரலாறு மற்றும் திருவிழா. தேவாலயத்தின் தோற்றம். பாரம்பரியத்தின்படி அன்னை வேளாங்கண்ணி தேவாலயம் மறைந்த அருட்தந்தை பி.டி. அருளப்பாவுக்கு அன்னை மரியாளின் கனவு போன்ற காட்சி தோன்றிய பிறகு கட்டப்பட்டது.
1972 ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. அசல் தேவாலயக் கட்டிடம் 1972 ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. அதே ஆண்டில் 97 அடி உயர மணிக்கூண்டு அப்போதைய தமிழக முதல்வர் எம். கருணாநிதியால் திறந்து வைக்கப்பட்டது. அனைத்து மதத்தினருக்கும் ஏற்ற ஈர்ப்பு. இந்த விழா மத எல்லைகளை கடந்து கொண்டாடப்படுவதற்கு பெயர் பெற்றது. இதில் அனைத்து மதங்களைச் சேர்ந்த மக்களும் பங்கேற்கின்றனர். திருவிழாவின் போது செய்யப்படும் பிரார்த்தனைகள் பெரும்பாலும் உலக அமைதி மற்றும் சமூக நல்லிணக்கத்தை வலியுறுத்துகின்றன. பக்தர் பழக்க வழக்கங்கள். இந்த திருவிழா தமிழ் பழக்க வழக்கங்களை உள்ளடக்கியது. குழந்தை இல்லாத தம்பதிகள் குழந்தைக்காக சிறிய தொட்டில்களைக் கட்டி பிரார்த்தனை செய்வதும் தமிழ் இந்து கோவில் திருவிழாக்களில் காணப்படும் நடைமுறைகளைப் போலவே நடைபயணமாக வரும் யாத்ரீகர்களும் இதில் அடங்கும். பொன்விழா. தேவாலயம் 2023 ஆம் ஆண்டில் அதன் 50வது அல்லது பொன்விழாவை கொண்டாடியது. அதில் அன்னை மரியாளின் சிலைக்கு தங்கமுலாம் பூசப்பட்ட புதிய கிரீடம் இடம்பெற்றது. 2025 ஆம் ஆண்டு பெசன்ட் நகர் அன்னை வேளாங்கண்ணி ஆலயத்தின் 53ஆம் ஆண்டு பெருவிழா ஆகஸ்ட் 29ஆம் தேதி முதல் செப்டம்பர் 8ஆம் தேதி வரை நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான ஆடம்பரத் தேர்பவனி செப்டம்பர் 7ஆம் தேதி மாலை நடந்தது. 2025 விழா நிகழ்வுகள். கொடியேற்றம் ஆகஸ்ட் 29, 2025 அன்று சென்னை மயிலை உயர்மறை மாவட்ட பேராயர் டாக்டர் ஜார்ஜ் அந்தோணிசாமி கொடியேற்றி விழாவைத் தொடங்கி வைத்தார். திருப்பலிகள். 10 நாட்கள் நடைபெற்ற திருவிழாவின் ஒவ்வொரு நாளும் சிறப்புத் திருப்பலிகளும் பல்வேறு பக்த சபைகளுக்கான விழாக்களும் நடத்தப்பட்டன. தேர்பவனி செப்டம்பர் 7ஆம் தேதி மாலை மயிலை உயர்மறை மாவட்ட பேராயர் தலைமையில் கூட்டுத் திருப்பலிக்குப் பிறகு ஆரோக்கிய அன்னையின் அலங்கரிக்கப்பட்ட ஆடம்பர தேர்பவனி நடைபெற்றது. கொடியிறக்கம். அன்னையின் பிறந்த நாளான செப்டம்பர் 8ஆம் தேதி சிறப்புத் திருப்பலி, முடிசூட்டு விழா மற்றும் கொடியிறக்கத்துடன் விழா நிறைவடைந்தது. ஆலயத்தின் வரலாறு தோற்றம். பெசன்ட் நகர் அன்னை வேளாங்கண்ணி ஆலயம் நாகப்பட்டினம் வேளாங்கண்ணி பேராலயத்தின் புகழ் மற்றும் அன்னை மரியாவின் அருளை பறைசாற்றும் விதமாக கட்டப்பட்டது. நிறுவல் 1972ஆம் ஆண்டு மறைந்த அருட்தந்தை பி.டி. அருளப்பா என்பவரின் கனவில் தோன்றிய அன்னை மரியாவின் தூண்டுதலின் பேரில் இந்த ஆலயம் நிறுவப்பட்டது. அதே ஆண்டு 97 அடி உயரமணி கோபுரமும் கட்டப்பட்டது. சிறப்பம்சம். இந்த ஆலயம் சின்ன வேளாங்கண்ணி என்றும் அழைக்கப்படுகிறது. அன்னை மரியாவின் அருளைப் பெற்றுச் செல்ல ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் இவ்விழாவில் கலந்து கொள்கின்றனர். அருள் தோற்றங்கள். வேளாங்கண்ணியில் நடந்த அன்னை மரியாவின் அருள் தோற்றங்களை நினைவுகூரும் வகையில் இங்கு அருள் தோற்றத்தை குறிக்கும் வகையில் சிலைகள் நிறுவப்பட்டுள்ளன. பெசன்ட் நகர் தேவாலயத்தின் வரலாறு 1980 களில் கட்டப்பட்ட ரோமன் கத்தோலிக்க ஆலயமான அன்னை வேளாங்கண்ணி ஆலயத்துடன் பிணைக்கப்பட்டுள்ளது.
புதிய தேவாலயம் ஜூன் 12, 1987 அன்று புனிதப்படுத்தப்பட்டது. மேலும் அதன் அடித்தளம் உள்ளூர் கிறிஸ்தவ சமூகத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. அவர்கள் முதலில் புனிதரால் மதம் மாற்றப்பட்டனர். ஜான் டி பிரிட்டோ. இந்த ஆலயம் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பல்வேறு மதங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்களை ஈர்க்கும் இடமாக அறியப்படுகிறது. மேலும் வேளாங்கண்ணி என்ற பெயரின் வரலாறு தமிழ்நாட்டின் வேளாங்கண்ணியில் உள்ள நல்ல ஆரோக்கிய அன்னை ஆலயத்தின் கதையிலிருந்து உருவாகிறது. ஸ்தாபனம் மற்றும் கும்பாபிஷேகம். புதிய தேவாலய கட்டிடம் ஜூன் 12, 1987 அன்று புனிதப்படுத்தப்பட்டது. அசல் சமூகம். இந்த தேவாலயத்தின் தோற்றம் புனிதரால் முதலில் மதம் மாற்றப்பட்ட கிறிஸ்தவர்களின் உள்ளூர் சமூகத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. ஜான் டி பிரிட்டோ. பக்தி மற்றும் புகழ். இந்த ஆலயம் அனைத்து மதங்கள், சாதிகள் மற்றும் மொழிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்களை ஈர்க்கிறது, குறிப்பாக செவ்வாய்க்கிழமைகளில். வேளாங்கண்ணி இணைப்பு. இந்தியாவின் முக்கிய புனித யாத்திரைத் தலமான வேளாங்கண்ணி நகரில் உள்ள நல்ல ஆரோக்கிய அன்னை ஆலயத்தின் நினைவாக இந்த ஆலயம் அன்னை வேளாங்கண்ணி ஆலயம் என்று பெயரிடப்பட்டுள்ளது. வேளாங்கண்ணியில் ஏன் முடிவெட்டுகிறார்கள்? இந்து மதத்தில் தொடை சறுக்கல் என்பது சுத்திகரிப்பு, ஆன்மீக மாற்றம் மற்றும் ஈகோ மற்றும் உலகப் பற்றுகளை துரத்தல் ஆகியவற்றை குறிக்கும் ஒரு குறியீட்டுச் செயலாகும். இந்த தலையை மொட்டையடிக்கும் சடங்கு இந்து மத வாழ்க்கையில் ஆழமாக பதிந்துள்ளது. இது வழிபாட்டு சடங்குகள், துக்க பழக்க வழக்கங்கள், தவச் செயல்கள் மற்றும் சபதங்களை நிறைவேற்றுதல் ஆகியவற்றில் காணப்படுகிறது. வேளாங்கண்ணியின் முழு பெயர் என்ன? வேளாங்கண்ணி, தமிழ் வேளாங்கண்ணி. அதிகாரப்பூர்வமாக வேளாங்கண்ணி வேளாளியின் கன்னி நகரம் என்றும் உச்சரிக்கப்படுகிறது. மேலும் வேளாங்கண்ணி என்றும் உச்சரிக்கப்படுகிறது. தமிழ் முதல் ஆங்கில ஒலிபெயர்ப்பு காரணமாக உலகம் முழுவதும் வேளாங்கண்ணி கிழக்கின் லூர்து என்றும் பிரபலமாக அழைக்கப்படுகிறது. இது தஞ்சை ரோமன் கத்தோலிக்க மறைமாவட்டத்தின் கீழ் உள்ள ஒரு திருச்சபை மற்றும் ஒரு பஞ்சாயத்து நகரமாகும். வேளாங்கண்ணியில் நடந்த அதிசயம் என்ன? முதலில் தூங்கிக் கொண்டிருந்த ஒரு மேய்ப்பன் சிறுவனுக்கு மரியாளும் கிறிஸ்து குழந்தையும் காட்சியளித்தனர். பின்னர் ஒரு நொண்டிமோர் வியாபாரி அற்புதமாக குணமடைந்தார். இறுதியாக போர்த்துகீசிய மாலுமிகள் குழு கடலில் ஏற்பட்ட ஒரு வன்முறை புயலிலிருந்து காப்பாற்றப்பட்ட பிறகு அவர்கள் வேளாங்கண்ணியில் எங்கள் லேடிக்கு ஒரு ஆலயம் கட்ட உத்வேகம் பெற்றனர். வேளாங்கண்ணியில் நடந்த பல அற்புதங்கள், குறிப்பாக 16ஆம் நூற்றாண்டில் நடந்த மூன்று முக்கிய சம்பவங்கள் தூய ஆரோக்கிய அன்னை திருத்தலம் மிகவும் பிரபலமடைய காரணமாயின. இந்த அற்புதங்களில் கடலில் தத்தளித்தவர்களை அன்னையின் பக்தியால் காப்பாற்றியது, நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு ஆதரவளித்தது மற்றும் ஒரு சாதாரண குழந்தைக்கு தன்னுடைய தாய்மை உணர்வை வெளிப்படுத்தியது ஆகியவை அடங்கும். கடலில் தத்தளித்தவர்களை காப்பாற்றியது, கடலில் சிக்கித் தவித்தவர்களுக்கு அன்னையின் பக்தி உதவியது, நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு ஆதரவளித்தது, நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு ஆரோக்கிய அன்னையின் பக்தி ஆதரவளித்தது.
ஒரு சாதாரண குழந்தைக்கு தன்னுடைய தாய்மை உணர்வை வெளிப்படுத்தியது. இது ஆரோக்கிய அன்னையின் பக்தி பரவலாக அறியப்படுவதற்கு ஒரு காரணமாக அமைந்தது. வேளாங்கண்ணி தேவாலயம் ஏன் பிரபலமானது? இது தென்னிந்தியா முழுவதும் உள்ள விசுவாசிகளின் பிரார்த்தனைகளின் ஒருங்கிணைந்த ஆலயமாகும். பல ஆண்டுகளாக பல மக்களுக்கு வழிகாட்டியாக விளங்கும் நம்பிக்கையின் ஆலயம் இது. இது புனித யாத்திரை மற்றும் ஓய்வுக்காக ஆண்டுதோறும் மில்லியன் கணக்கான மக்கள் வருகை தரும் இடமாகும். வேளாங்கண்ணி மாதா பெயர் என்ன? வேளாங்கண்ணி மாதா தூய ஆரோக்கிய அன்னை என்று அழைக்கப்படுகிறார். அன்னை மரியா இந்த தலத்தில் காட்சி அளித்ததால் வேளாங்கண்ணி மாதா என்று அன்போடு அழைக்கப்படுகிறார். தூய ஆரோக்கிய அன்னை தன்னை நாடுவோரின் உடல் மற்றும் உள்ளக்குறைகளை தீர்ப்பதால் இவர் இந்த அடைமொழியால் அழைக்கப்படுகிறார். அன்னை மரியா உலகின் பல இடங்களில் தோன்றிய அன்னை வேளாங்கண்ணியில் தோன்றியதால் வேளாங்கண்ணி மாதா என அழைக்கப்படுகிறார். வேளாங்கண்ணி தேவமாதாவின் பிறந்த நாள் எப்போது? அன்று செப்டம்பர் 8ஆம் தேதி தேவமாதாவின் பிறந்த நாள். வேளாங்கண்ணி தேவாலயம் ஏன் பிரபலமானது? இது தென்னிந்தியா முழுவதும் உள்ள விசுவாசிகளின் பிரார்த்தனைகளின் ஒருங்கிணைந்த ஆலயமாகும். பல ஆண்டுகளாக பல மக்களுக்கு வழிகாட்டியாக விளங்கும் நம்பிக்கையின் ஆலயம் இது. இது புனித யாத்திரை மற்றும் ஓய்வுக்காக ஆண்டுதோறும் மில்லியன் கணக்கான மக்கள் வருகை தரும் இடமாகும். வேளாங்கண்ணி மாதா பெயர் என்ன? வேளாங்கண்ணி மாதா தூய ஆரோக்கிய அன்னை என்று அழைக்கப்படுகிறார். அன்னை மரியா இந்த தலத்தில் காட்சியளித்ததால் வேளாங்கண்ணி மாதா என்று அன்போடு அழைக்கப்படுகிறார். தூய ஆரோக்கிய அன்னை தன்னை நாடுவோரின் உடல் மற்றும் உள்ளக்குறைகளை தீர்ப்பதால் இவர் இந்த அடைமொழியால் அழைக்கப்படுகிறார். அன்னை மரியா உலகின் பல இடங்களில் தோன்றிய அன்னை வேளாங்கண்ணியில் தோன்றியதால் வேளாங்கண்ணி மாதா என அழைக்கப்படுகிறார். வேளாங்கண்ணி தேவமாதாவின் பிறந்த நாள் எப்போது? அன்று செப்டம்பர் 8ஆம் தேதி தேவமாதாவின் பிறந்த நாள். அன்னை வேளாங்கண்ணி மாதாவின் மகிமைகள் வரலாறு. நன்றி காணிக்கையாக மாதாவிற்கு சிற்றாலயம் ஒன்று எழுப்பினார்கள். செப்டம்பர் 8ஆம் தேதி கன்னிமரியின் பிறந்த நாள். உலகளவில் புகழ்பெற்ற அன்னை வேளாங்கண்ணி திருத்தலத்திற்கு கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, எல்லா மதங்களையும் சார்ந்த லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு வந்து அன்னையின் அன்பை பெற்று செல்கிறார்கள். ஏறத்தாழ 400 ஆண்டுகளுக்கு முன்பு நாகப்பட்டினத்தில் இருந்த ஒரு செல்வந்தருக்கு வேளாங்கண்ணியில் வாழ்ந்த ஒரு இடையர்குல சிறுவன் ஒருவன் ஒவ்வொரு நாளும் பால் கொண்டு போய் கொடுப்பது வழக்கம். ஒரு நாள் அதேபோல் பால் கொண்டு போகும்போது வழியில் உடல் சோர்வுற்றதால் அந்த சிறுவன் சற்று ஓய்வெடுக்க ஒரு ஆலமரத்தின் நிழலில் குளத்துக்கு அருகே அமர்ந்தான். அப்போது சூரியனை விட அதிக ஒளி ஒன்று அவன் முகத்தில் பட்டது. உடனே கண் விழித்தான் அந்த சிறுவன். விண்ணக அழகு நிறைந்த அன்னை தெய்வீக குழந்தையை கையில் ஏந்திய காட்சியைக் கண்டான். அந்த அன்னை புன்னகை தவழ தனது குழந்தைக்கு கொஞ்சம் பால் தருமாறு அந்த சிறுவனிடம் கேட்டார். சிறுவனும் பால் கொடுத்தான். அந்த குழந்தையும் பருகியது. சில வினாடிகளில் அந்த தேவ அன்னையும் குழந்தையும் அந்த இடத்தில் இருந்து மறைந்தனர்.
செல்வந்தரின் வீட்டுக்கு நேரம் தவறி வந்த சிறுவனிடம் ஏன் பாலின் அளவு குறைந்திருக்கிறது என்று விசாரித்தார் முதலாளி. சிறிது நேரத்தில் சிறுவன் சுமந்து வந்த பால் குடம் நிறைந்து வழிந்தோடியது. இதை பார்த்த செல்வந்தர், என்ன இது அதிசயம் என்று மலைத்து போய் நிற்க அந்த சிறுவன் நடந்ததை கூற ஆரம்பித்தான். அச்சிறுவனும் தான் வரும் வழியில் ஒரு தாய் கையில் குழந்தையுடன் தோன்றி தன் குழந்தைக்கு பால் கொடுக்குமாறு வேண்டினாள். நானும் அக்குழந்தைக்கு பால் கொடுத்தேன் என்று சொல்லி முடித்தும் அவன் கையில் உள்ள பால் பாத்திரம் நிரம்பி வழிவது நிற்கவில்லை. சிறுவன் கூறிய இடத்திற்கு விரைந்து சென்று அன்னை காட்சி தந்த இடத்தைக் கண்டார் முதலாளி. அந்த இடத்திலிருந்த ஆலமரமும் அந்த குளமும் சற்று வித்தியாசமாக அவருக்கு தெரிந்தது. உடனே அவர் அப்புனித தலத்தில் தாழ் பணிந்து வணங்கினார். சிறிது காலத்திற்குப் பிறகு தெய்வீக தாய் காட்சி அளித்த அத்திருவிடத்தில் சிற்றாலயம் எழுப்பப்பட்டது. அதுதான் இன்று நம் முன் சாட்சியாய் நிமிர்ந்து நிற்கும் பழைய வேளாங்கண்ணி மாதா குளம்மோர்கார சிறுவனுக்கு காட்சி கொடுத்தது. சில ஆண்டுகளுக்குப் பிறகு வேளாங்கண்ணி மாதாவின் இரண்டாவது காட்சி வேளாங்கண்ணி சிற்றூரிலேயே அமைந்துள்ள நடுத்திட்டு என்ற இடத்தில் நடைபெற்றது. அங்கே கால் ஊனமுற்ற ஒரு சிறுவன் மோர் வியாபாரம் செய்து வந்தான். அப்போது ஒருநாள் வேளாங்கண்ணி மாதா தனது குழந்தை இயேசுவுடன் காட்சி தந்து தனது குழந்தைக்கு சிறிதளவு மோர் தருமாறு கேட்டாள். சிறுவனும் குழந்தைக்கு மோர் வழங்கினான். மகனே, உடனே நாகப்பட்டினம் சென்று அங்கே வாழும் கிறிஸ்தவர் ஒருவரிடம் நீ கண்ட இந்த காட்சியினை கூறி இந்த இடத்தில் மக்கள் ஒன்று சேர்ந்து கடவுளை வழிபட ஒரு ஆலயம் கட்ட சொல்வாயாக என்றார். அதற்கு அந்த சிறுவன், நானோ கால் ஊனமுற்றவன், என்னால் எப்படி அம்மா போக முடியும் என்று கூற, மகனே எழுந்து நட என்று அந்த தேவத்தாயின் மறுமொழி கூற சிறுவன் எழுந்து நிற்க ஆரம்பித்தான். தன்னால் நிற்க முடிகிறது, நடக்க முடிகிறது என்று உணர்ந்த சிறுவனுக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த சிறுவனின் ஓட்டம் நாகப்பட்டினத்தில் வாழ்ந்த கத்தோலிக்க கிறிஸ்தவர் வீடு வரை தொடர்ந்தது. அங்கு வீட்டிற்கு சென்று நடந்ததை விளக்கினான். அவனின் வார்த்தைகளைக் கேட்டு ஆச்சரியமடைந்த கிறிஸ்தவருக்கு நேற்று இரவு வேளாங்கண்ணி மாதா ஒரு ஆலயம் கட்ட சொல்லிய கனவும் நினைவுக்கு வந்தது. அந்த சிறுவனோடு அந்த இடத்திற்கு சென்று ஆலயம் கட்ட ஆரம்பித்தார்கள். அதுவே இன்று நாம் காணும் வேளாங்கண்ணி மாதா வீற்றிருக்கும் பேராலயம். கிபி 17ஆம் நூற்றாண்டிலே வேளாங்கண்ணி மாதாவின் மூன்றாவது புதுமை நிகழ்ந்தது. அப்போது சீனாவில் உள்ள மாக்கோவிலிருந்து போர்ச்சுகீசிய வியாபார பாய்மர கப்பல் ஒன்று கொழும்பு நோக்கி பயணம் செய்து கொண்டிருந்தது. வழியில் கடுமையான புயலால் அந்த கப்பல் தாக்கப்பட்டது. அந்த கப்பலில் இருந்த மாலுமிகள் என்ன செய்வது என்றே தெரியாமல் கடலில் மூழ்கப் போகிறோமே என்று பயந்து அஞ்சி நடுங்கினார்கள். புயலின் வேகம் அதிகரிக்க அதிகரிக்க கப்பல் மூழ்கும் நிலை நெருங்கியது. அந்த நிலையில் மாலுமிகள் அனைவரும் கன்னிமரியாவிடம் கரம் குவித்து கண்ணீரோடு ஜெபித்தார்கள். அம்மா மரியே, எங்களை இந்த கடும் புயலில் இருந்து காப்பாற்றும். நாங்கள் நலமுடன் கரை சேரும் இடத்தில் கன்னிமரியே உனக்கொரு ஆலயம் எழுப்புகிறோம் என நினைத்துக் கொண்டார்கள். சிறிது நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக புயலின் ஆக்ரோசம் குறையத் தொடங்கியது. அவர்கள் புயலில் சிக்கிய கப்பலும் ஓரிடத்தில் கரை சேர்ந்தது.
அன்றைய தேதி செப்டம்பர் 8. அன்று கன்னிமரியின் பிறந்த நாள். கப்பல் கரை சேர்ந்த இடம் வேளாங்கண்ணி கடற்கரை. மாலுமிகள் தாங்கள் நலமுடன் வந்து சேர்ந்ததற்காக இறைவனுக்கும் கன்னிமரியாவிற்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றி செலுத்தி நன்றி காணிக்கையாக மாதாவிற்கு சிற்றாலயம் ஒன்று எழுப்பினார்கள். போர்ச்சுகீசிய மாலுமிகள் எப்போதெல்லாம் வேளாங்கண்ணி கடற்கரை வழியாக செல்கிறார்களோ அப்போதெல்லாம் மீண்டும் மீண்டும் தாங்கள் கட்டிய சிற்றாலயம் வந்து வணங்கி செல்வது வழக்கம். வேளாங்கண்ணியில் என்ன பேமஸ்? புனித ஆரோக்கிய அன்னை திருத்தலம் வேளாங்கண்ணி தமிழகத்திலும் இந்திய நாட்டிலும் தலைசிறந்த கத்தோலிக்க திருத்தலமாக விளங்குகிறது. அன்னை மரியா காட்சி கொடுத்த இடத்தில் கட்டப்பட்டுள்ள தூய ஆரோக்கிய அன்னை திருத்தலம் பக்தர்களை வெகுவாக கவர்ந்திழுக்கிறது. வேளாங்கண்ணி மாதா அற்புதம் என்பது மேரியின் அதிசயமான தலையீடுகளையும் அற்புதங்களையும் குறிக்கிறது. குறிப்பாக பலரும் நோய் குணமடைதல், ஆபத்துக்களிலிருந்து காக்கப்படுதல் மற்றும் வாழ்வில் பல இன்னல்களிலிருந்து விடுவிக்கப்படுதல் போன்ற அற்புதங்களை அனுபவித்ததாக நம்புகிறார்கள். வரலாற்றில் 16ஆம் நூற்றாண்டில் ஒரு சிறுவனிடம் இயேசுவுக்காக பால் கேட்டது, கடல் பயணிகளின் உயிரைக் காத்த நிகழ்வுகள் மற்றும் உப்பு நீர்க்குளத்தில் நன்னீர் தோன்றியது போன்ற நிகழ்வுகள் இதில் அடங்கும். முக்கிய அற்புதங்கள். அதிசய பால். 16ஆம் நூற்றாண்டில் பால் விற்ற சிறுவனிடம் இயேசுவின் பெயர் சொல்லி மேரி பால் கேட்டார். அந்த பால் வெறும் சாதாரண பால் அல்ல, அது தெய்வீகமானதும் அற்புதம் நிறைந்ததுமாகும். கடலிலிருந்து காத்தல். கடல் மீது பயணம் மேற்கொண்டவர்கள் ஆபத்தான சூழ்நிலைகளில் சிக்கியபோது வேளாங்கண்ணி மாதா அவர்களுக்கு காட்சியளித்து அவர்களை கரையேற்றி பாதுகாப்பாக வீடு திரும்ப உதவியதாக கூறப்படுகிறது. நன்னீர் குளம். வேளாங்கண்ணி ஆலயத்தின் அருகே உள்ள உப்பு நீர் குளம் மேரியின் தலையீட்டால் நன்னீராக மாறியது. இது ஒரு மாபெரும் அற்புதமாக கருதப்படுகிறது. நோய் குணமாதல். பலரும் நோய்களிலிருந்து குணமடைந்ததாகவும் தங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறியதாகவும் தங்கள் வாழ்வில் பல்வேறு அற்புதங்கள் நடந்ததாகவும் நம்புகிறார்கள்.